Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் ஃபோருக்கான டே டூக்கான ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ப்ரொமோடைய ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ டே ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எல்லா போட்டியாளர்களுமே சிவானியை வந்து ஓரங்கட்ட ஆரம்பித்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னலாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அனிதா சம்பத் பார்த்தீங்க அப்படின்னா நிஷாக்காக ரொம்பவே சூப்பராக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிஷாக்கா வந்து என்னுடைய அம்மா மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன விளக்கமும் கொடுக்குறாங்க. அதாவது என்னுடைய அம்மா வந்து ரொம்பவே டார்க்காக இருப்பாங்க. அவங்க வந்து ஏதாச்சும் நான் வந்து ஜுவல்ஸ் போடுங்க அப்படின்னு சொன்னால் கூட ஜுவல்ஸ் எதுவும் போட மாட்டாங்க. ஜுவல்ஸ் போட்டால் இன்னும் டார்க்காக தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கருப்பு நிறம் அப்படிங்கிறத வச்சு அவங்க ரொம்பவே ஷேடாக இருப்பாங்க. அதே மாதிரி நான் வந்து ஸ்கூல் காலேஜுக்கு கூப்பிட்டா கூட வெளியில் வரமாட்டாங்க, ரொம்பவே தயங்குவாங்க. ஆனால் நிஷாக்கா எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கருப்பு நிறம் அப்படிங்கிறத எதையுமே பார்க்காம அதை வந்து ஒரு காமெடியாக மாற்றி மக்கள் எல்லாத்தையுமே சிரிக்க வச்சு இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டாராக வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க. என்னோட அம்மா வந்து நிஷாக்கா கிட்ட கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசி அவங்க வந்து கண் கலங்குறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. ஸோ இன்றைக்கு உள்ள எபிசோடு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு எமோஷ்னலாகவே போகும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அனிதா சம்பத் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.